கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து சென்றுள்ள தமிழர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக பல தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் நியூசிலாந்து, ருமேனியா போன்ற பல நாடுகளுக்கும் Work விசாவில் சென்ற பல தமிழர்கள் ஏமாற்றமடைந்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். முகவர்கள் ஊடாக கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து நியூசிலாந்து சென்ற பல இலங்கை தமிழர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலியான நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக இலங்கை மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த பலர் ஏமாற்றப்பட்டுள்ளனர். பண்ணைகள் மற்றும் தோட்டங்களில் குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை உள்ள போதும் அங்கு நிரந்தரமாக வேலை பெற்றுத் தருவதாக முகவர்களால் தெரிவிக்கப்படுகிறது. இதனை நம்பிச் சென்ற பலர் ஏமாற்றமடைந்துள்ளனர். ஏமாற்றம் தாங்க முடியாத ஈழத்தமிழர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. வவுனியாவைச் சேர்ந்த ஒருவருக்கு பெயிண்ட் அடிக்கும் பணிக்காக 6 மாதங்கள் மட்டுமே வேலை விசா வழங்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்தின் ஆக்லாந்தில் இவர் பணியாற்றி வந்துள்ளார். குறித்த நபர் சீசனல் விசா மூலம் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். எனினும் அந்த காலப்பகுதி முடிவடைந்ததும் அவரால் வேறு வேலைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பல்வேறு வகையிலும் முயற்சி செய்த போதும் வேலையினை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதன் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தத்தினால் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். சமகாலத்தில் Work விசாவில் நியூசிலாந்துக்கு வருவோருக்கு அரசாங்கம் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. நிறுவனங்களுக்கு பணியாளர்களை அழைக்கும் போது அவர்கள் தொடர்பான முழுமையான தகவல்களை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனினும் முகவர்கள் அவ்வாறான கட்டுப்பாடுகளை மறைத்து ஏமாற்றும் வகையில் பலரையும் அழைத்து வருகின்றனர். இதனுள்ளும் பலர் பல கோடிகளை செலவு செய்தும் ஏமாற்றமடைகின்றனர். இவ்வாறான மோசடிகள் குறித்து மிகவும் அவதானம் செலுத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.